அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன். நம்ம மத்திய பட்ஜெட்டை பற்றி பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு வழக்கமாக உலக செய்திகள். பட் இன்று மத்திய பட்ஜெட் தாக்கல் பண்ணியிருக்கும்போது தனிப்பட்ட முறையில் நடுத்தர மக்களுக்கான ஒரு பலன் கிடைத்திருக்குமான்ற ஒரு ஏக்கத்தை வந்து நிவர்த்தி செய்திருக்கிறதா மத்திய அரசு. அதை தாண்டி எந்த அளவுக்கான ஒவ்வொரு துறைக்கும் வந்து ஒதுக்கி இருக்கிறாங்க, என்னென்ன சிறப்பு அம்சங்கள், என்னெல்லாம் ப்ளஸ் என்னெல்லாம் மைனஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அனைத்து தகவலும் ஒரு ஃபுல் டீட்டெயிலாக. இப்போ ஒரு ரூபா வருமானம் வருதுன்னா அது எந்த அளவுக்கு செலவு பண்ணுறாங்கன்ற ஒரு முழுமையான தகவலாக அந்த வீடியோ பதிவு இருக்கும். வாங்க நம்ம டைரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே பார்த்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறுக்கான மத்திய பட்ஜெட் எட்டாவது முறையாக நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. இதில் பட்ஜெட் தாக்கல் பண்ண வரும்போது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உள்ளே ஸ்டார்ட் பண்ணும்போது எதிர்கட்சிகள்லாம் அமளிகள், அமளின்னா நிறைய சத்தம் போட்டாங்க. அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து என்ன பண்ணிட்டாங்கன்னா அப்படியே கிளம்பி வெளியே போயிட்டாங்க. ஏன்னா நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் அப்படின்னாங்க. ஸோ பட்ஜெட் அப்படின்னும் போது அட்லீஸ்ட் என்ன சொல்ல வராங்க அப்படின்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்கன்னா பரவாயில்ல. ஸோ இருந்தாலும் முன்கூட்டியே, அதாவது ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வெளியே போயிட்டாங்க. அப்புறம் எதிர்ப்பு தெரிவிக்கும் போது என்னென்ன பாயிண்ட் எல்லாம் ப்ளஸ் மைனஸ்ன்னு எப்படி அவங்க பாயிண்ட் அவுட் பண்ணி வெளியே எதிர்ப்பு தெரிவிப்பாங்கன்னு தெரியல. அது ஒரு அது ஒரு பெரிய நிகழ்வாக இருந்தது அந்த இடத்துல ஒன்று ஸ்டார்ட் பண்ணும்போதே. அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா எத்தனை நிமிஷம் வந்து இந்த பட்ஜெட் உரையை முழுமையாக அவங்க தாக்கல் பண்ணி முடித்தாங்க அப்படின்னா ஓவராலாக பார்க்குறீங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்பது இருபதில் ரெண்டே கால் மணி நேரம் பேசினாங்க. ஆனால் இப்போ லாஸ்ட்டாக சப்மிட் பண்ண பட்ஜெட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறில் ஒன்னே கால் மணி நேரத்தில் முடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட இரண்டாவது குறைந்த நிமிடம்னு சொல்லப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி பட்ஜெட் இதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்கன்னா ஐம்பத்தி ஏழு நிமிடங்கள் பேசினாங்க. அதுக்கப்புறம் இப்போ ஒன்னே கால் நிமிஷத்தில் வந்து முடிச்சிருக்காங்க. பத்து அம்சங்களாக பிரிச்சிருக்காங்க இந்த பட்ஜெட்டில். பத்து அம்சங்கள் அப்படின்னா உள்கட்டமைப்பு, விவசாயம், அப்புறம் நாட்டினோட வளர்ச்சிக்கு மிக முக்கியத்துவம் அளிக்கப்படும் மாதிரி சொல்லிட்டு அதில் ஒரு ஆறு பிரிவாக பிரிச்சிட்டாங்க. ஃபஸ்ட்டு விவசாயம், மின்சாரத்துறை, நகர்ப்புற மேம்பாடு, சுரங்கம், நிதி ஒதுக்கீடு, நிதித்துறை, அப்புறம் ஒழுங்குமுறை சீர்திருத்தங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆறு இதாக பிரிச்சிட்டாங்க. ஆரம்பிக்கும் போது ஒரு தெலுங்கு கவிதை ஒன்று சொல்லியிருந்தாங்க. தெ தெலுங்கு கவிதை அப்படின்னா தேசம் என்பது மண் அல்ல மக்கள் என பட்ஜெட் உரையின் போது ஒரு கவிதையும், இடையில திருக்குறளோட வரிகள் வானோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் மேல் நோக்கி வாழும் குடி என்ற திருக்குறளை மேற்கோட்டு மேற்கோள் காட்டியிருந்தாங்க. உலகத்தில் உயிர்கள் வந்து மலையை நம்புவது போல் நாட்டின் குடிமக்கள் நல்ல ஆட்சியை வந்து நல்ல ஆட்சி தேவைப்படுகிறது அப்படின்ற ஒரு விதையும் சொல்லியிருந்தாங்க. சரி, இந்த பட்ஜெட் தாக்கலில் மிக முக்கியமான அம்சம்னா எந்தெந்த துறைகளுக்கு எவ்வளோ நிதி ஒதுக்கி இருக்காங்க அப்படின்றத நம்ம பிரதானமாக பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. இந்த பட்ஜெட் தாக்கலில் ஃபஸ்ட்டு பாதுகாப்பு துறைக்கு நாலு லட்சத்தி தொண்ணூற்றி ஓராயிரம் கோடி பக்கம் ஒதுக்கியிருக்காங்க. ஊரக மேம்பாட்டுத் துறைக்கு ரெண்டு லட்சத்தி அறுபத்தாறாயிரம் கோடி, வேளாண் மற்றும் விவசாயிகள் நலன் துறைக்கு ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடி, உள்துறைக்கு ரெண்டு லட்சத்தி முப்பத்தி மூணு, கல்விக்கு ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் கோடி, ஐடி மற்றும் தொலைத்தொடர்புக்கு தொண்ணூற்றி ஐயாயிரம் கோடி, வர்த்தகம் மற்றும் தொழில்துறைக்கு அறுபத்தி ஐயாயிரம், நகர்ப்புற மேம்பாடுக்கு தொண்ணூற்றி ஆறாயிரம், அறிவியல் துறைக்கு ஐம்பத்தி ஐயாயிரம், அடிஷ்னலாக மீன்வளத்துறைக்குன்னு தனியாக ஒரு அறுபதாயிரம் கோடி பக்கம் ஒதுக்கி இருக்கிறாங்க. இதில் நிதி ஒதுக்குறதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நம்மளுக்கு வருமானம் எவ்வளோ, செலவு எவ்வளோ, அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா நாட்டோட வளர்ச்சி வந்து எந்த அளவுக்கு இருக்குன்றது எதை பேஸ் பண்ணி தான் இருக்கும். ஸோ நம்மளுக்கு வருமானங்கள் அப்படின்னு வரும்போது பார்த்தோம்னா அரசினுடைய வருமானங்கள் ஒரு ரூபாயாக எடுத்துக்கிட்டோம்னா கடன் மூலதனம் இருபத்தி நாலு காசுகள். அந்த கடன் மூலதனம் அப்படின்பது பத்திரங்களை மறுபடியும் வெளியிட போகிறாங்கன்றது தெரியுது. அப்போ வருமான வரி எவ்வளோ வருதுன்னா இருபத்தி ரெண்டு காசுகள் வருது. ஜிஎஸ்டி அண்ட் இதர வரிகள் பதினெட்டு காசுகள் வருது. பெருநிறுவனங்களுக்கான வரி பதினேழு காசுகள், வரி அல்லாத வருவாய்க்கு ஒன்பது காசுகள், கலால் வரி அஞ்சு காசுகள், சுங்க வரி நாலு காசுகள், கடன் அல்லாத மூலதனம் வந்து ஒரு காசுகள். அதே நம்ம எவ்வளோ செலவு பண்ணுறோம், அந்த வரக்கூடிய வருவாயில் எவ்வளோ செலவு பண்ணுறோம், அதான் ரொம்ப முக்கியம். வாங்குகிற பணத்தில் இதுக்கு முன்னாடி வட்டிக்கு நம்ம பண்ணோம், வட்டியை விட மாநில அரசோட வரி பங்கீடு இருபத்தி ரெண்டு காசுகள்னு சொல்லியிருக்காங்க. வட்டி செலவினம் இருபது காசுகள்னு சொல்லியிருக்காங்க. நலத்திட்டங்கள் பதினாறு காசுகள், நிதி குழு ஒதுக்கீடுக்கு எட்டு காசுகள், இதர செலவுகள் எட்டு காசு, ஆதரவு திட்டங்களுக்கு எட்டு காசுகள், இராணுவம் எட்டு காசுகள், மானியம் ஆறு காசுகள், பென்ஷன் ஸ்கீம் மட்டும் நாலு காசுகள் வந்து சொல்கிறாங்க. நடுத்தர மக்கள் வந்து ரொம்ப நாளாக கேட்கப்படுகிற ஒரு கேள்வி, வாங்குற சம்பளத்தில் வரியே கட்டிகிட்டு இருக்கிறோம்ன்ற மாதிரி கேட்கப்படுகிற கேள்விக்கு, ஏன்னா இதற்கு முன்பு ஆல்மோஸ்ட் ஒரு அஞ்சு லட்சத்துக்கு வரைக்கும் வரி இல்லாமல் இருந்தது. அதுக்கு மேலே இருக்கக்கூடிய மக்கள் ஒரு ஏழு லட்சம் வரைக்கும் வரி கட்டிட்டு இருந்தாங்க. இந்த முறை அதிகமாக எதிர்பார்த்தது ஒரு ஒரு ரெண்டு லட்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்தா, பட் யா எதிர்பார்க்காத வகையில் பன்னெண்டு லட்சம் பக்கம் இன்றைக்கி வரி கட்ட தேவையில்ல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பன்னெண்டு லட்சத்தையும் தாண்டி பன்னெண்டு லட்சத்தி எழுபத்தையாயிரம் வரைக்கும் வாங்குகின்ற நபர்கள் வரி கட்ட தேவையில்ல. அதாவது ஆண்டுக்கு ஒரு லட்சத்தி ஐயாயிரம் சம்பளம் வாங்குகிற நபர்கள் இனி வருமான வரி கட்ட தேவையில்லை அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். அதே மாதிரி நம்ம வருமான வரி கட்டுறதை வந்து இதுக்கு முன்னாடி இரண்டு ஆண்டுகள் கொடுத்துருந்தாங்க கால தாமதமாக கட்டுறதுக்கு. பட் இப்போ வந்து நாலு வருஷமாக எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதில் மூத்த குடிமக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. மூத்த குடிமக்களுக்கு இந்த பேங்க்கில் டெபாசிட் மீதெல்லாம் பண்ணிட்டு வட்டி வாங்குறாங்கல்ல, அது வந்து ஐம்பதாயிரத்துக்கு மேலே இருந்தால் அவங்க வட்டி பே பண்ண வேண்டியதாக இருந்தது. இப்போ இதுக்கப்புறம் அவங்க ஒரு லட்சம் வரைக்கும், ஐ மீன் ஒரு லட்சம் வரைக்கும்னா அவங்க பேங்க்கில் ஒன்னே கால் கோடி வரைக்கும் டெபாசிட் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வட்டி வந்து ஒரு லட்சம் பக்கம் வரும். அதுக்கு மேலே வரவங்களுக்கு, அதாவது ஒன்றரை கோடிக்கு மேலே யார் மூத்த குடிமக்கள் டெபாசிட் பண்ணுறாங்களோ அவங்க மட்டும் வரி கட்டினா போதும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ வருமான வரி வந்து எளிமையாக்கப்படும். தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றுலேருந்து வருமான வரி சிஸ்டம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ஒரு வருமான வரி செலுத்தணும் அப்படின்னா நம்ம ஆடிட்டரை போய் நாட வேண்டிய ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. அதை எல்லாத்தையும் நாங்கள் சிம்பிளிஃபை பண்ணுறோம், எளிமையாக்குறோம். அடுத்து உங்களுக்கு மசோதாவில் வந்து உங்களுக்கு வந்து தாக்கல் பண்ணுறன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சரி, இதில் பெரிய பெனிஃபிட் அப்படின்னும் போது நம்ம இதுக்கு முன்பு பன்னெண்டு லட்சம் வரைக்கும் ஒருத்தர் வந்து சம்பாதிச்சாருந்தோம்னா அவர் எண்பதாயிரத்துக்கு மேலே வரி கட்ட வேண்டியது இருந்தது. இப்போ அந்த எண்பதாயிரம் நம்மளுக்கு சேவ் ஆயிருக்குன்னு இருக்காங்க. இதுக்கப்புறமும் என்னன்னா அதுக்கு மேலே இன்னொரு விஷயமும் கொடுத்துருக்காங்க. குறிப்பாக வாடகை இருக்கு இல்லையா, வாடகை வந்து ரெண்டு புள்ளி நாற்பது லட்சத்துலேருந்து ஆறு லட்சமாக வந்து உயர்த்திருக்காங்க டிடிஎஸ். அதுவுமே மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்டாக இருக்கிறது. அதையும் தாண்டி எல்லாத்துக்கும் என்ன ஒரு கன்ஃபியூஷன், பெரிய கன்ஃபியூஷன் அப்படின்னா என்ன, வெளியில் எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய எம்பிக்களே சொல்லியிருந்தாங்க வரி பன்னெண்டு லட்சம் வரைக்கும் ஃப்ரீன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் எதுக்காக வந்து ஸ்லாப் கொடுத்தாங்க, அதுதான் எங்களுக்கு கன்ஃபியூஷனாக இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. ஆக்சுவலாக இந்த ஸ்லாப் வந்து நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இது வந்து நாலு லட்சத்துலேருந்து எட்டு லட்சம் வரைக்கும் அஞ்சு பர்சன்ட்டும், எட்டுலேருந்து பன்னெண்டு லட்சம் வரைக்கும் பத்து பர்சன்ட் கொடுத்துருக்காங்க. நம்ம அப்ளை பண்ணும்போது அந்த பத்து பர்சன்ட்டுக்கான ஆக்சுவல் நிதி வரும். அதுக்கப்புறம் அது ஆட்டோமேட்டிக்காக அதுக்கு ஜீரோ பண்ணிவிடுவாங்க. தனி ஸ்லாபாக கொண்டு போயிட்டு அதை ஜீரோ பண்ணிவிடுவாங்க. இதுக்கு முன்னே நம்ம அஞ்சுலேருந்து ஏழு லட்சம் பண்ணும்போது அதே தான் இருந்தது. ஸோ இதுவும் நில் பண்ணிடுவாங்கன்ற ஸ்கீம் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வர வர தாக்கல் பண்ணும்போது தெரியும்னு இருக்காங்க. அப்போ பத்து பர்சன்ட் இருக்கிற வரைக்கும் வரி கட்ட தேவையில்லை. இது நார்மலாக மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டியதற்காக கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் வரி கட்ட தேவையில்லைன்ற ஒரு விஷயத்தையும் எடுத்து சொல்லியிருக்காங்க. பன்னெண்டுலேருந்து பதினாறு லட்சம் இருக்கிறவங்களும் பதினஞ்சா பதினஞ்சு பர்சன்ட் அளவுக்கான வரி, பதினாறு லட்சத்துலேருந்து இருபது லட்சம் சம்பாதிக்கிறவங்க இருபது பர்சன்ட்டும், இருபது லட்சத்துலேருந்து இருபத்தி நாலுக்கு இருபத்தஞ்சு பர்சன்ட் வரியும் விதிக்கப்படும். இருபத்தி நாலு லட்சத்துக்கு மேலே முப்பது பர்சன்ட்னாங்க. ஸோ வரி வந்து அதில் ஒரு அஞ்சு பர்சன்ட் பக்கம் குறைச்சிருக்கிறாங்க. பன்னெண்டுலேருந்து பதினாலு, இதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு பர்சன்ட் அதிகமாக இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. விவசாயத்துறைகளுக்கு அப்படின்னு பர்டிகுலராக நம்ம பார்க்கணும் அப்படின்னா தன் தன்யா கிருஷ கிருஷி திட்டம்னு சொல்லிட்டு ஒன்று புதுசாக விவசாயிகளுக்குன்னு கிராமப்புற பெண்கள், நிலமற்ற விவசாயிகள் மற்றும் இளைஞர்களுக்கு வாய்ப்பு. முதற்கட்ட குறைந்த உற்பத்தி திறன் கொண்ட நூறு மாவட்டங்களை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கான பிரத்யேக பயிற்சிகள் கொடுக்கப்பட்டு உணவு, எண்ணெய், பருப்பு வகைகள், சுயசார்புக்கான புதிய திட்டங்கள், காய்கறிகள் போன்றவற்றை பெருக்க தேவையான ஏற்பாடுகள், அதுவும் பருப்பு வகைகளை செய்கிறவங்களுக்கு சப்சிடி மாதிரியும் வந்து கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இதில் அடிஷ்னலாக மாக்கான் மக்கானா உற்பத்தி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தாமரையுடைய விதை இருக்கு இல்லையா, அந்த மக்கானா உற்பத்தியை குறிப்பாக பீகாரில் மகசூல் தரும் விதையை உருவாக்கும் திட்டமாக பீகாரில் வந்து அமைக்கிறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதில் அடிஷ்னலாக Kisan credit card, Kisan credit card வந்து குறிப்பாக விவசாயிகளுக்காக அறிவிக்க அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி மூணு லட்சமாக இருந்த கிரெடிட் கார்டு வந்து இப்போ அஞ்சு லட்சமாக உயர்த்தப்படும்னு சொல்லியிருக்காங்க. அசாமில் யூரியா தொழிற்சாலை பன்னெண்டு புள்ளி ஏழு லட்சம் மெட்ரிக் டன் பரப்பளவில் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எம்எஸ்எம்இ ஸ்கீமில் ஒன்று புள்ளி ஐம்பத்தி ஏழு லட்சம் கோடி அளவுக்கு தனிப்பட்ட முறையில் ஒதுக்கியிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதில் உச்ச வரம்பு, கடன் உச்ச வரம்பு வந்து பத்து கோடி வரைக்கும் வாங்கலாம்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக சிறு குறு நிறுவனங்கள் இருபது கோடி வரைக்கும் உத்தரவாதம், அதாவது கடன் உத்தரவாதம் வந்து மத்திய அரசு கொடுக்கும், அந்த அளவு வந்து தொழில் வளங்களை மேம்படுத்துவதற்காகன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இரண்டு ஸ்கீம் வந்து பெரிய அளவுக்கு பேசப்பட்டது. அதாவது பழங்குடியின மக்களுக்கும் பெரிய ஒரு ஸ்கீம், பட்டியலினம் மற்றும் பழங்குடியின மக்களுக்கு ஆண்டுக்கு அடுத்த ஐந்தாண்டுல இரு இரண்டு கோடியில ரூபாய் வரை கடன் வழங்கும் புதிய திட்டம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. புதுசாக தொழில் தொடங்குற பழங்குடியின மக்களுக்கும் ப்ளஸ் பட்டியலின மக்களுக்கும் இரண்டு கோடி ரூபாய் வரைக்கும் கடன் வழங்கப்படும் அடுத்த ஐந்தாண்டுன்னு சொல்லியிருக்காங்க. சரி, மாநில அரசுகளுக்கு, ஏன்னா எல்லாரும் பெரிய குறையாக சொன்னது என்னன்னா மாநில அரசோட பேர் வந்து அவங்க வாசிக்கலை அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. அசாம் ப்ளஸ் வந்து பீகார், பீகார் மூணு டைம் சொல்லியிருந்தாங்க, அசாம் ஒரு டைம் சொல்லியிருந்தாங்க. பட் மீதி திட்டங்கள் எல்லாமே அந்தந்த மாநில அரசுகளுக்கு தான் வரும். குறிப்பாக வட்டியில்லா கடன் வந்து ஒவ்வொரு மாநில அரசுக்கும் ஒன்று புள்ளி அஞ்சு லட்சம் கோடியாக வழங்க இலக்கு. ஒவ்வொரு மாநில அரசுக்கும் வட்டி இல்லா கடன், அந்த கடனுக்கான உச்ச வரம்பு வருஷம் இருக்குல்ல, ஐம்பது ஆண்டு வந்து வட்டி இல்லா கடனை வந்து மெயின்டைன் பண்ணிக்கலாம். இது அந்தந்த மாநில அரசுக்கான நிதி பகிர்வில் மிகப்பெரிய ஒரு பலன் அளிக்கும்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இரவு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முப்பது ஆண்டுக்குள்ளார, அதாவது பத்து லட்சம் கோடி மூலதனத்தை பயன்படுத்த அது மீண்டும் ஊக்குவிக்கப்படும்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது மாநில அரசுக்கு வரப்பிரசாதமாக இல்லையா அப்படின்னா அந்தந்த மாநில அமைச்சர்கள் சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். இன்னொன்று, ஐம்பது சுற்றுலா தலங்கள் மேம்படுத்தப்படும். ஒவ்வொரு மாநிலத்திலும் எந்தெந்த மாநிலங்கள் சுற்றுலா தலங்கள் மேம்படுத்துகிறாங்களோ அந்த மாநிலங்களை கண்டுபிடித்து ஐம்பது மாநிலங்களில் சுற்றுலா தலங்களை மேம்படுத்துவதற்காக இருபதாயிரம் கோடி முதலீடுகள் மேம்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு ஸ்கீம் என்ன, இது எல்லா மாநிலத்துக்குமே பொருந்தும். மாநிலத்தோட பேர் சொல்லலை அப்படின்னாலும் எல்லா மாநிலத்துக்கும் பொருந்தும். பள்ளிகளுக்கு இலவச பிராண்ட்பேண்ட், குறிப்பாக இது எல்லா மாநிலத்துக்கும் பொருந்தும். கிராம பகுதியில் உள்ள அனைத்து ஆரம்ப சுகாதார நிலைய நிலையங்களும் கல்வி நிலையங்களுக்கும் இலவச பிராண்ட்பேண்ட் இணைப்புகள் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ கிராமத்தில் அனைத்து சுகாதார ஆரம்ப சுகாதார மையங்கள் ப்ளஸ் மருத்துவமனைகள் இருக்குல்ல, அங்கேயுமே வந்து பிராண்ட்பேண்ட் சேவைகள் வழங்கப்படும்னாங்க. இன்னொன்று, மருத்துவத்துறையில் குறிப்பாக மருத்துவர்கள் வரவேற்கப்படுகிற விஷயங்கள் என்ன சொன்னாங்கன்னா, முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மற்றும் மருந்துகளுக்கு அடிப்படை சுங்க வரியிலிருந்து முழுமையாக விலக்கு. டோட்டலாக இறக்குமதி வரியை கம்ப்ளீட்டாக நீக்கியிருக்காங்க. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள், அதில் குறிப்பாக புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட சிகிச்சைகள் அது எல்லாமே ஐநூறு பக்கம் வந்து டார்கெட் வச்சுருக்காங்க ஓவராலாக, அதாவது ஸ்டேட் ஃபுல்லான்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஏஐ துறைக்கு, குறிப்பாக செயற்கை நுண்ணறிவு துறைகளுக்கு ஒரு மூன்று சிறப்பு மையங்கள் அமைத்து ஐநூறு கோடிகள் வந்து அமைக்கப்படும். அந்த மூன்று சிறப்பு மையங்கள் எங்கே அமைக்கிறாங்கன்றதை டீட்டெயிலாக சொல்லலை, இதுக்கப்புறம் மேபி வெளியிடுறாங்களான்னு பார்க்கலாம். இன்னொரு மிகப்பெரிய ஒரு பூஸ்ட் என்ன அப்படின்னா டெலிவரி, அதாவது உணவு டெலிவரி பண்ணுறாங்கல்ல, எல்லா மாநிலத்துக்கும் பொருந்தும் இது. எல்லா மாநிலத்தில் இருக்கக்கூடிய உணவு டெலிவரி பண்ணுகிற மக்களுக்கு இலவச காப்பீடு அட்டை வழங்கப்படும் அப்படின்ற ஒரு ஸ்கீமும் சொல்லியிருக்காங்க. ஒரு கோடி பகுதி நேர பணியாளர்களுக்கு அடையாள அட்டையும் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ அடையாள அட்டையை பேஸ் பண்ணி அவங்க மேற்கொண்டு வேறு ஏதாவது வாங்க முடியுமான்ற ஸ்கீமும் இதுக்கப்புறம் தான் வந்து சொல்லுவாங்க. அடிஷ்னல் ஸ்கீம் என்னென்னா, எல்லா ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கும் தாய்மொழியில் பாடங்களை வந்து வழங்குவதற்காக டிஜிட்டல் பாடங்களை வழங்குவதற்கான திட்டத்தையும் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. டேப்லெட் முறையில் கொடுத்து அந்த டேப்லெட் வந்து தாய்மொழியில் அந்தந்த தாய்மொழி அவங்கவுங்க தாய்மொழியில் அந்த பாடங்களை கற்பதற்கான ஏதுவாக வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. மேபி புதிய கல்விக் கொள்கைக்கு இது அடித்தளமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ எந்தெந்த மாநிலங்கள் புதிய கல்விக் கொள்கை ஏற்றுக்கிறாங்களோ அந்த மாநிலங்கள் தான் பரிசீல பொருந்தும் அப்படின்ற மாதிரி ஃபைனலாக வரும்னு நினைக்கிறேன். விமான நிலையங்கள் அப்படின்னும் போது நூற்றி இருபது புதிய விமான வழித்தடங்களுடைய விமான சேவை நிறுவப்படும் சொல்லியிருக்காங்க. அதில் குறிப்பாக பீகாருக்கு பார்த்தோம்னா மூன்று புதிய விமான நிலையங்கள் அமைக்கப்படும் இருக்காங்க. நானூறு கோடி பயனாளர்கள் நானூறு கோடி பயனாளிகள் பயன்பெறும் வரையில் பசுமை விமான நிலையங்கள் அமைக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. பீகாருக்கு புதிய விமான நிலையம், இங்கே நம்ம ஒரு விமான நிலையம் அமைக்கிறதுக்கே அந்த நிலம் கையகப்படுத்துறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. தமிழ்நாடு இன்னும் கையகப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை. எல்லா இடத்துலையுமே சேலத்தில் தொடங்கி எங்கெங்கெல்லாம் விமான நிலையம் விரிவாக்கம் செய்ய ட்ரை பண்ணுறோமோ எல்லா இடத்துலையும் நிலம் க நிலம் கையகப்படுத்துறதுல பெரிய பிரச்சனை. இதுக்கப்புறம் பீகாருக்கு ஒரு வகையில் இது வந்து சிறப்புன்றாங்க. ஆனால் இன்னொரு வகையில் நிலம் கையகப்படுத்துறதுல அந்தந்த மாநில அரசுக்கு அது கெட்ட பேர் தான் ஏற்படுத்துது. எல்லா இடத்துலையுமே அந்த நாட்டோட வளர்ச்சிகளை ஏற்படுத்தினா கூட எந்த மாநில அரசுகள் இனி வந்து விமான நிலையங்களை விரிவாக்கப்படும் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலுமே நிலங்கள் கையகப்படுத்தும் போது அது அந்த இடத்துல பெரிய பிரச்சனையாக தான் முடியுது. அது அதனால எல்லாரும் நினைக்கிறாங்க பீகாருக்கு மூன்று விமா மூன்று விமான நிலையங்கள் புதுசாக போகுதுன்ட்டு. மூன்று விமான நிலையங்கள் போகிறத விட அந்த இடம் எடுக்கிறதா. இன்னொரு எக்ஸாம்பிள் கூட சொல்கிறேன். கிருஷ்ணகிரியில் இப்போ ரீசெண்டாக கூட பெரிய ஒரு விமான நிலையம் அமைக்கப்படுற மாதிரி தமிழக அரசு சொன்னது. இன்னும் நிலம் யாரும் கொடுக்க முன் வரலை. எப்படி கொடுக்க முன் வரலைன்னா கிருஷ்ணகிரி ஒசூரில் பார்த்தோம்னா அங்கே நிலத்தோட ரேட்டே ரொம்ப அதிகமாக இருக்குது. அதையெல்லாம் தாண்டி அங்கே கையகப்படுத்தி அமைக்கிறது என்பது பெரிய சவாலான விஷயங்களும் கூட. ஸோ இது அது ப்ளஸ்ஸாக மைனஸாக அந்தந்த மாநில அரசுகள் முடிவு செய்ய வேண்டியது. விமான நிலையங்களை விட மற்ற உட்கட்டமைப்புகளை பெருசளவு கான்சன்ட்ரேட் பண்ணாங்கன்னா இன்னும் பெட்டராக இருக்குமோ அப்படின்னு இன்னொரு ஆங்கிளில் கூட பார்ப்பாங்க. சரி, அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா ஐஐடியை வந்து மேம்படுத்த போகிறோன்னு சொல்லியிருக்காங்க. கடந்த பத்து ஆண்டுகளில் நூறு பர்சன்ட் மாணவரோட சேர்க்கை வந்து அதிகரிச்சிருக்கு. ஆனால் இப்போ பார்த்தோம் அப்படின்னா இன்னும் பத்தாயிரம் புதிய இடங்களை வந்து நாங்கள் ஏற்படுத்த போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. அதில் குறிப்பாக மருத்துவத்துறை அடுத்த ஐந்து ஆண்டுகளில் எழுபத்தையாயிரம் மருத்துவ இடங்கள் வந்து சேர்க்கப்படும் இருக்காங்க. ஏன்னா நாட்டோட மக்கள் தொகை வளர்ந்து கொண்டே போகிற சூழ்நிலை மருத்துவரோட எண்ணிக்கை ரொம்ப தேவை. அந்த எண்ணிக்கையை ஃபுல்ஃபில் பண்ணுற மாதிரி அடுத்த ஐந்து ஆண்டுகள் எழுபத்தையாயிரத்துக்கு மேற்பட்ட மக்களை உருவாக்க போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. எலக்ட்ரிக் வாகனங்களோட விலைகள் குறைவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஏன்னா எலக்ட்ரிக் வாகனங்களுக்கு தேவையான பேட்டரி தயாரிப்பதற்கான செல்போன் மற்றும் அது எல்லாத்துக்கும் லித்தியம் இறக்குமதி பண்ணுறாங்க இல்லையா, லித்தியம் பேட்டரிக்கான இறக்குமதி வரியை டோட்டலாக நீக்கிறாங்க. அதனால் அந்த இறக்குமதி வரியை நீக்குவதனால் இனி வந்து விலை குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயத்தில் விமர்சன ரீதியாக சொல்லப்படுகிற விஷயம் என்னன்னா, காப்பீட்டு துறையில் இதுக்கு முன்னாடி எழுபத்தி நாலு பர்சன்ட் இந்த அந்நிய முதலீடு நூறு பர்சன்ட் நேரடி அந்நிய முதலீடாக கொண்டு வராங்க காப்பீடு துறையில். இன்னொரு விஷயம், விலையேறக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா எல்இடி பேனல்கள்லாம் இருக்கு இல்லையா, இந்த எல்இடி பேனல்கள்லாம் வந்து இதுக்கு முன்னாடி பத்து பர்சன்ட்லேருந்து இருபது பர்சன்டாக உயர்வதற்கு வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபைனலாக அந்த பட்ஜெட் எப்படி நம்ம எடுத்துக்கலாம்னா, பீகாருக்கு பெரிய அளவுக்கான வாய்ப்புகள் கொடுக்கப்படுறதா சொல்கிறாங்க. ஒன்று புதிய விமான நிலையங்கள், இன்னொன்று வந்து தேசிய உணவு தொழில்நுட்பம் மற்றும் வேளாண்மை நிறுவனங்கள் அமைக்கப்படும் சொல்லியிருக்காங்க. விவசாயத்தை மேம்படுத்த சிறப்பு திட்டம் உருவாக்கப்படும், ஐஐடி பாட்னானுடைய உள்க கட்டமைப்பு வந்து மேம்படுத்தப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாத்தையும் பார்க்கும்போது பீகாருக்கு மட்டும் ஒரு மூணு நாலு ஸ்கீம் வந்து தனிப்பட்ட முறையில் கொடுக்கும்போது சரி இருக்கிற எதிர்கட்சிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது எலெக்ஷனை வந்து டிமாண்ட் பண்ணி வைக்கக்கூடியது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எதிர்கட்சிகள் விமர்சனத்தை எல்லாம் தாண்டி சாமானிய மக்களோட எதிர்பார்ப்பு, இப்போ நார்மலாக எல்லாத்துக்கிட்டையும் விட்டுட்டு உங்களுக்கு என்னங்க ஸ்கீம் அப்படின்னா, எங்களுக்கு அதாவது மாத சம்பளம் வாங்கக்கூடிய ஊழியர்கள் எல்லாத்துக்கும் இந்த வருமான வரி விலக்கு தான் மெயினாக பார்ப்பாங்க. ஸோ அதை மிகப்பெரிய அளவுக்கு ரீச் பண்ணியிருக்காங்க. ஒரு எட்டுலேருந்து ஒன்பது லட்சம் வரைக்கும் போவாங்கன்னு நினச்சதில் ஒரு பன்னெண்டு லட்சம் வரைக்கும் வரைக்கும் போயிருப்பது என்பது மிகப்பெரிய ஒரு ஒரு ப்ளஸ் பாயிண்டாக பார்க்கலாம் இந்த வரி சலுகையில். மற்றபடி இன்னும் ஃபுல் டீட்டெயிலாக டெப்த்தாக இறங்கி அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இதுக்கு முன்னாடிலாம் பட்ஜெட் தாக்கல் பண்ணும்போது ஒரு மூணு ரெண்டு மணி நேரம் பக்கம் எடுப்பாங்க. ரொம்ப டீட்டெயிலாக எவ்வளோ வரவு வரும், எவ்வளோ செலவு வரும், எவ்வளோ கடன் வாங்குகிறோம் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆனால் இந்த பட்ஜெட்டில் என்னன்னா எவ்வளோ கடன் கடன் மூலம் பெறப்படுகிற நிதிகள் எவ்வளோ, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் மேக்சிமம் அவாய்ட் பண்ணிடுறாங்க. அதே மாதிரி வரி விதிக்கிற விஷயங்களும் வந்து மேக்சிமம் சொல்கிறதே இல்லை. ஏன்னா வரி விதிக்கிறது அப்படின்னா பெரும்பாலும் ஜிஎஸ்டி கவுன்சில் தனியாக போயிடுது. அதனால் அதை பற்றி நம்ம விவாதிக்க தேவையில்ல, அதை அதிலே முடிச்சிடுறாங்க. ஜிஎஸ்டி கவுன்சில் அப்படின்றது வந்து அந்தந்த மாநில அரசுகள் உடன்பட்ட விஷயம். அது மாநில அரசுகள் எல்லாமே ஒருங்கிணைந்து வரி ஏற்றணுமா ஏற்றக்கூடாதுன்னு அவங்க முடிவு பண்ண வேண்டிய விஷயம். அதில் முடிவு பண்ணி ஃபைனலாக வரதான் ஜிஎஸ்டி கவுன்சில் வந்து அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அதை தாண்டி இதில் வந்து பர்டிகுலராக எதுவும் அவங்க மென்ஷன் பண்ணலை. பட் ஆனால் இப்போ ஒரு ரூபாய் வரவு வருதுன்னா எவ்வளோ வரவு செலவு அந்த மாதிரி விஷயங்கள் மேபி பட்ஜெட்டில் தாக்கல் பண்ணியிருக்கலாம். அது ஆனால் டைம் குறைச்சிட்டாங்க ஃபுல்லாகவே. ஒன்னேகால் மணி நேரத்துக்குள்ளே ஆல்மோஸ்ட் எல்லாத்தையும் முடிச்சிட்டாங்க, ஸ்பீடாகவும் முடிச்சிட்டாங்க அந்த பட்ஜெட். அடுத்து மூணாம் தேதி மறுபடியும் கூட்டுறாங்க இல்லையா, அதில் விளக்கும் போது தான் பர்டிகுலராக ஒவ்வொரு ஸ்கீம் பற்றியும் பேசுவாங்க. இப்போ இராணுவத்துறையில் எது எதுக்கெல்லாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் டீட்டெயிலாகவும் எலாபரேட்டாகவும் கொடுப்பாங்க. இன்னும் இதுக்கப்புறம் தான் எலாபரேட்டாக கொடுத்தாங்க அப்படின்னா உங்களுக்கு வேறு ஒரு வீடியோ பதிவில் நான் சொல்கிறேன். நான் இப்போதைக்கு பட்ஜெட்டோட சிறப்பு அம்சங்கள் எவ்வளோ தான். ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை நான் கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel, R K channel. நன்றி, வணக்கம்.